ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது உங்களுக்கான பதிவு மட்டும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க மக்களே. வாழ்க்கை நமக்கே எதிராக இருக்கிற மாதிரி சில தருணங்கள்லாம் தோணுங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த தருணங்கள் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை வலிமையாக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்மளை நாமளே சந்தேகப்படுற தருணங்கள்லாம் வரும். எப்படின்னு கேட்குறீங்களா? இது என்னால் முடியுமா? நான் இதுக்கு தகுதியானவங்களா? இல்லை நான் சரியான வழியில தான் போகிறேனா? இப்படியெல்லாம் மனசில் சில கேள்விகள் எழும்பிட்டே இருக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு உண்மை என்ன தெரியுமா? உங்களை நீங்கள் நம்பணும். உங்களை நம்புகிற ஒருத்தனால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை சரியான வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போக முடியும். நம்மளை யாரும் நம்பாமல் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் நம்மளை நாமளே நம்பாமல் இருந்தோம் அப்படின்னா தான் இந்த உலகமே நம்மளை கண்டிப்பாக நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்க. இன்னொரு விஷயம், மன உறுதி. வாழ்க்கையில் வெற்றி அடைகிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அந்த வெற்றிக்கு முன்னாடி வரும் பாருங்க ஒரு தோல்வி, அதை தாங்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மரம் பெருசாக வளரணும் அப்படின்னா அதோட வேர் நிலத்துக்குள்ளே ஆழமாக போகணும். அதே மாதிரி ஒரு மனுஷன் உயரத்தை அடையணும் அப்படின்னா அவனுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே அவனை ஆழமாக வலிமையாக்கணும். தோல்வி வந்துருச்சுன்னு பயப்படாதீங்க. அது உங்களை நிறுத்துறதுக்காக வரல, நீங்களே உங்களுடைய பாதையை மாற்றி அமைச்சிக்க அப்படின்னு சொல்ல வருது. உதாரணத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாமஸ் எடிசன் இருக்கார்ல, அவர் வாழ்க்கையில் 1000 முறை தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஒரே ஒரு முறை வெற்றி அடைஞ்சார். அந்த வெற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த உலகத்தை வெளிச்சமாக பார்க்க முடியுது. அவருடைய நம்பிக்கை தான் இன்றைக்கி நீங்களும் நானும் இந்த வெளிச்சத்தை பார்க்குறோம். ஏபிஜே அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க. ராமேஸ்வரத்தில் பிறந்து வளர்ந்தார். இந்தியாவோட ஜனாதிபதியானார். அவரை ஊக்கப்படுத்தினது யார் தெரியுமா? அவருடைய தன்னம்பிக்கை மட்டும்தாங்க. சில நேரங்களில் சில வேளைகளில் நமக்கு யாருமே தேவையில்லை, ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் போதுங்க. அதில் நீங்கள் முன்னாடி நின்று உங்களை பார்த்து என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அப்புறம் பாருங்க, ஒரு நாள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது இந்த கஷ்டங்கள் தான் என்னை உருவாக்குச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். நீங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனால் விழுந்த இடத்துலையே தங்கி மட்டும் விடக்கூடாது. எழுந்து வரணும், மீண்டும் முயற்சி செய்யணும், மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யணும். ஒரு நிமிஷம் கோபம் வரலாங்க, ஆனால் நாம் இதையெல்லாம் நினச்சி ஆயுள் முழுக்க வருத்தப்படக்கூடாது. எப்போதுமே ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க, நீங்கள் தான் உங்களுடைய இன்ஸ்பிரேஷன். உங்களை வெல்ல யாராலையும் முடியாது. ஏன்னா உங்களை நீங்கள் மட்டும்தான் நம்புகிறீங்க, நீங்கள் மட்டும்தான்.